விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 68. காசிப முனிவரின் சந்ததி. பைந்தமிழெனச் சிறந்து விளங்கும் பரமானந்த ஞானிகளே என்று சூத புராணிகர் கூறலானார். முன்னொரு சமயம் ஏற்பட்ட பிரளயத்தின் இறுதியில் பிரம்மதேவர் தன் மனத்திலிருந்து 7 மானச புத்திரர்களைப் படைத்தார். அவர்களில் காசிப முனிவர் என்பவரும் ஒருவர். அவர் ஞான சிகாமணியாகி விளங்கினார். அதனால் அவருக்கு பிரம்மா ஏகாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து, மகனே, நான் உபதேசித்த ஏகாட்சர மந்திரத்தை ஜபித்து தவம் புரிந்து கணபதியின் திருவருளால் எல்லா விதமான ஆத்மாக்களையும் ஜடப் பொருட்களையும் சிருஷ்டி செய்து வருவாயாக என்று ஆசி கூறி அனுப்பினார். அவ்வாறே காசிபரும் தேவ வருஷத்தில் 1000 வருஷ காலம் வரையில் தவம் செய்து யானை முகக் கடவுள் மூஷிக வாகனத்தின் மீது காட்சியளித்ததும் ஆனந்த பரவசத்தோடு கைகூப்பித் தொழுது, மூல முதல்வரே, அகிலமெங்கும் ஜீவன்களையும் ஜடப் பொருட்களையும் படைக்கும் ஆற்றல் பெறும்படி அடியேனுக்கு வரம் தந்து தேவரீரே கசியபந்தர் என்னும் பெயரோடு எனக்கு புத்திரராக வந்து அவதரிக்க வேண்டும் என்று வேண்டினார். விநாயகரும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக ஆசி கூறி மறைந்தார். காசிபர் தம் ஆசிரமத்திற்கு திரும்பிச் சென்று தம் பத்தினிகள் 14 பேரோடும் கூடி மகிழ்ந்து வந்தார். அதன் பயனாக அப்பத்தினிகளின் கர்ப்பத்திலிருந்து தேவர், கந்தர்வர், சாரணர் முதலான ஜீவாத்மாக்களும் ஈ, எறும்பு மற்றும் சகல ஜீவராசிகளும் மலை, நதி முதலான ஜடப் பொருட்களும் பிறந்தன. அவர்களுக்கு காசிபர் விநாயகரின் திருமந்திரங்களை கிரமமாக உபதேசித்தார். அதன்படி அவர்கள் அனைவரும் மந்திரங்கள் ஒவ்வொன்றையும் மேற்கொண்டு விநாயகரை தங்கள் இதயக் கோவிலில் வெவ்வேறு உருவமாக பாவித்து தியானம் செய்து தேவ வருஷம் 1000 வரை அருந்தவம் புரிந்தார்கள். அதற்கு கணேசர் கருணை கொண்டு அவர்கள் தம்மை எந்தெந்த விதமாக பாவித்து தியானித்தார்களோ அந்தந்த பாவனைகளுக்கு ஏற்ப பாலராகவும் குமரராகவும் கிழவராகவும் இரண்டு கை முதலாக பலவிதமான கைகளோடும் மூஷிகம், சிங்கம், மான், மயில் முதலான பலவிதமான வாகனங்களிலும் காட்சியளித்தார்.
மானச புத்திரர்களும் அம்மூர்த்திகளை வலம் வந்து தொழுது வேதாகமங்களால் பலவாறாகவும் துதி செய்து, மகா கணபதியே, தங்கள் தரிசனத்தால் உயர்வு பெற்றோம். இனி நாங்கள் கிருதார்த்தர்களாகும்படி அருள் புரிய வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். பிள்ளையார் அருள் புன்னகை புரிந்து அவரவர்களுக்கு வேண்டிய வரங்களையெல்லாம் கொடுத்து, அன்பர்களே, நீங்கள் வணங்கிய தோத்திரங்களை துதிப்பவர்களெல்லாம் துதிக்கும் அளவிற்கேற்ப சித்திகளும் செல்வ போகங்களும் பெருகும் என்று கூறியருளி மறைந்தார். அதன் பிறகு தேவர்கள் முதலான அனைவரும் மிகுந்த பக்திப் பெருக்குடன் வெவ்வேறு கோயில்கள் கட்டி அவற்றில் பிள்ளையாரை எவ்வாறு பாவித்து தரிசித்தார்களோ அந்தந்த திருவுருவங்களாக பிரதிஷ்டை செய்து வேதாகம முறைப்படி வழிபாடு இயற்றி வந்தார்கள். தேவர்கள் அவ்விநாயகரை சுமுகர் என்றும், மகரிஷிகள் அவரை ஏகதந்தர் என்றும், கந்தர்வரும் கிம்புருடரும் அவரை கபிலர் என்றும், சாரணரும் சித்தரும் அவரை கஜானனர் என்றும், மானிடர்கள் அவரை இலம்போதரர் என்றும், மிருகங்கள் அவரை விகடர் என்றும், பறவைகளும் மரங்களும் அவரை விக்னராஜன் என்றும், சூரியன் முதலான நவக்கிரகங்கள் அவரை கணநாயகர் என்றும், திக்கு பாலகர்கள் அவரை தூமகேது என்றும், புண்ணிய நதிகளும் தீர்த்தங்களும் அவரை கணாத்தியட்சர் என்றும், பயிர் முதலான வண்டுகள் வரை யாவும் அவரை பாலச்சந்திரர் என்றும், மற்ற ஜீவ பிராணிகள் எல்லாம் அவரை கஜானனர் என்றும் பெயரிட்டு பலவிதமான தோத்திரங்கள் புரிந்து வழிபட்டு பேரானந்தத்தோடு சென்றார்கள். தவ ஞானிகளே, பிள்ளையாரின் 12 திருநாமங்களும் அவரது 1000 நாமங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும். இப்பன்னிரண்டு நாமங்களால் எல்லோரும் விநாயக மூர்த்தியை பூஜித்து அர்ச்சனை செய்யலாம். மேலும் இவை சகல விதமான பலன்களையும் ஊட்டவல்லமையாகையால் சைவர்கள் மட்டுமல்ல, மற்ற மதத்தினரும் அவற்றை ஓதி துதித்துப் பலன் அடைகிறார்கள். அப்பன்னிரு நாமங்களையும் நாள்தோறும் விடியற்காலையில் ஓதுபவர்கள் கோடியாகவும், கோடித்தவம், கோடித்தான தருமம், கோடி தீர்த்தம், கோடி ஸ்நானம் முதலானவற்றால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் விட கோடி பங்கு அதிகமாக அடைவார்கள்.
சகஸ்கர நாம அர்ச்சனை. தவ ஞானம் பெற்று அறியாமை இருளை அகற்றி விளங்கும் சௌனகாதி முனிவர்களே, காசிப முனிவர் முதலானவர்கள் அனுஷ்டித்த விநாயகப் பெருமானுக்கு உரிய சகஸ்ர நாமங்களையும் அநாதி பரத்துவ நாமம் 24ஐயும் தியானத்தையும் கூறுகிறேன் என்று கூறலானார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம. விநாயகர் புராணத்தை தொடர்ந்து கேட்பதற்கு Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளவும். இந்த பதிவினை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி கணபதியே போற்றி.